ஹலோ காய்ஸ், இன்னைக்கு நம்ம சேனல்ல டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர்ல ரிலீஸ் ஆன லாங் லெக்ஸ் அப்படிங்கிற ஒரு பயங்கரமான ஹாரர் த்ரில்லர் மூவியோட கதையை பத்தி தான் பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் அந்த படத்தோட கதையை பத்தி பார்த்துட்டு நெக்ஸ்ட் அந்த படத்துல நாம எப்படிலாம் சர்வை பண்ணிருக்கலாம் அப்படிங்கிறத பத்தி பார்க்க போறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க, அப்பதான் உங்களுக்கு இந்த கதையோட சுவாரஸ்யம் புரியும். Welcome to mystery thuligal. லீ பார்க்கர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொண்ணு இருக்கா. அவ தான் நம்ம கதையோட ஹீரோயின். நம்ம ஹீரோயின் வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஒரு போலீஸ்ல ஜாயின் பண்றா. அமெரிக்கால அந்த போலீஸ்ல ஜாயின் பண்ணிட்ட பிறகு அவளுக்கு போலீஸ்க்குலாம் வைக்கிற ஒரு டெஸ்ட் வந்து வைக்கிறாங்க. நம்ம ஹீரோயின் வந்து என்ன பண்ணிருப்பாங்க அப்படின்னா இந்த டெஸ்ட்ல பாஸ் பண்ணிருப்பாங்க. இதனால நம்ம ஹீரோயினை அப்படியே ஸ்ட்ரைட்டா எஃபிஐக்கு மாத்திருப்பாங்க. அமெரிக்கால வந்து ஒரு பெரிய சிபிஐ மாதிரி வச்சுக்கோங்களேன். ஸோ அவங்கள தான் வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா அமெரிக்கால எஃபிஐ அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஸோ இந்த எஃபிஐல நம்ம ஹீரோயின் போன பிறகு அவங்களுக்கு வந்து ஒரு கேஸை வந்து கொடுக்குறாங்க. ஆக்சுவலா வந்து அது புதுசா நடந்த கேஸே கிடையாது. கிட்டத்தட்ட முப்பது வருஷமா யூஎஸ்எல்ல நடக்கக்கூடிய ஒரு மர்மம் விலகாத ஒரு கேஸை தான் நம்ம ஹீரோயின் கிட்ட இப்ப கொடுக்குறாங்க. பட் நம்ம ஹீரோயின் மட்டும் தனியா அதுல வேலை செய்ய போறது கிடையாது. நம்ம ஹீரோயினுக்கு மேல ஒரு சீஃப் ஆஃபீஸரும் மற்ற போலீஸ் மெம்பர்ஸும் இருப்பாங்க. இப்போ அந்த கேஸ் வந்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட முப்பது வருஷமா யூஎஸ்ஆல பல மர்மமான கொலைகள் நடந்துட்டு வருது. அதுவும் குடும்பம் குடும்பமா வந்து கொலைகள் நடந்துட்டு இருக்கு. இதுல ஒரு வேடிக்கையான விஷயம் என்ன அப்படின்னா அந்த குடும்பத்துல இருக்கிற ஒரு பர்சனே அந்த குடும்பத்துல இருக்கக்கூடிய மத்த உறுப்பினர்களையும் கொன்னுட்டு அவங்களே அதுக்கப்புறம் அவங்கள தற்கொலை பண்ணிக்கிட்டு செத்து போயிடுறாங்க. இது எதனால நடக்குது, ஏன் நடக்குது அப்படிங்கிறது புரியல. முப்பது வருஷம் ஆகியும் குற்றவாளியை இன்னும் கண்டுபிடிக்க முடியல. இப்படிப்பட்ட ஒரு கேஸை தான் நம்ம ஹீரோயின் கிட்ட இப்ப வந்து குடுக்குறாங்க. இதுல காமனா ஒரு விஷயம் என்ன அப்படின்னா கொலை நடந்த எல்லா இடத்துலயுமே வந்து ஒரு லெட்டரை வந்து போலீஸ் கண்டுபிடிக்கிறாங்க. அந்த லெட்டர்ல எழுதியிருக்கக்கூடிய எந்த ஒரு விஷயத்தையும் டீகோட் பண்ணவே முடியல. ஏன்னா அது வந்து எழுத்துக்கள் மாதிரி இல்லாம ஏதோ சிம்பிள்ஸ் மாதிரி இருக்கு. பட் எல்லா லெட்டர்ஸோடையும் லாஸ்ட்ல லாங் லெக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேரானது குறிப்பிடப்பட்டிருக்கு. இந்த பேர் தான் கண்டிப்பா அந்த சீரியல் கில்லரோட பேரா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் கண்டுபிடிச்சதா சீஃப் ஆபீசர் வந்து நம்ம ஹீரோயின் கிட்ட சொல்றாங்க. இப்போ நம்ம ஹீரோயின் வந்து அப்புறம் கேக்குறாங்க, காமனா இருக்கக்கூடிய இன்னொரு விஷயம் ஏதாச்சும் இருக்கா அப்படின்னு கேட்கும்போது அப்ப அந்த சீஃப் ஆபீசர் வந்து சொல்றாரு, எஸ் இருக்கு. என்னன்னா கொலை செஞ்சு இறந்து போன எல்லா குடும்பத்திலயும் ஒரு குட்டி பொண்ணு இருந்திருக்கிறா. அந்த பிள்ளையோட பர்த்டே வந்து பாத்தீங்க அப்படின்னா கரெக்டா செத்து போன எல்லா குடும்பத்துல இருக்கக்கூடிய குழந்தைகளோட பர்த்டேவும் பதினாலாம் தேதி இருந்திருக்கு.
ஸோ இதுதான் இந்த கேஸ்ல காமனா இருக்கக்கூடிய இன்னொரு விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா ஃபைல்ஸையும் வந்து நம்ம ஹீரோயின் கிட்ட கொடுத்துட்டு போயிடுறாரு. அதுக்கப்புறமா நம்ம ஹீரோயின் வந்து அந்த கேஸ் ஃபைலெல்லாம் வந்து ரொம்ப டீட்டெயில்டா டீப்பா வந்து ரிசர்ச் பண்ணி பாக்குறாங்க. ஒரு கட்டத்துல அவங்களுக்கு டைம் போனதே தெரியல, அப்படியே தூங்கியும் தூங்கிடுறாங்க. நம்ம ஹீரோயினுக்கு ஒரு விஷயம் வந்து தெரியுது. அப்போ அந்த விஷயத்த போலீஸ் ஆபீசர் கிட்ட நம்ம ஹீரோயின் சொல்றாங்க. என்ன அப்படின்னா, கொலை நடந்த எல்லா இடத்துலயுமே வந்து அந்த லாங் லெக்ஸ் இருந்திருக்க வாய்ப்பே இல்லைன்னு எனக்கு தோணுது அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்ட உடனே நம்ம போலீஸ் சீஃப் ஆபீசருக்கு பயங்கர ஷாக். என்ன நீ சொல்ற? அப்ப அவன் தான் மெயின் கொலைக்காரன் அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளவு நாளா நாங்க நினைச்சிட்டு இருந்தோம், அவன் இல்லாம எப்படி கொலை நடந்திருக்கும்னு நீ சொல்ற அப்படின்னு கேட்கும்போது அப்பதான் நம்ம ஹீரோயின் ஒரு விஷயத்த சொல்றாங்க. நான் கொலைகளை பத்தி கொடுத்திருந்த எல்லா ரிப்போர்ட்டையும் நான் படிச்சேன். அதுல வந்து அவங்க காமனா சொன்ன ஒரு விஷயம் என்ன தெரியுமா? எந்த ஒரு பிசிக்கல் எவிடன்ஸுமே அவங்க கிட்ட அங்க இல்ல. Because யாரோ ஒரு தேர்ட் பர்சன் வந்து கதவை வேகமா ஃபோர்ஸா உடைச்சிட்டு உள்ள வந்து கொலை பண்ணதுக்கான எந்த ஒரு எவிடன்ஸுமே நான் வந்து நடந்த எந்த கொலையிலுமே பார்க்கல. அப்படின்னா கண்டிப்பா நீங்க ஒரு விஷயத்த யோசிச்சு பார்க்கணும், கொலைகாரன் அந்த இடத்துல இல்லவே இல்லை. அவன் வேற யாரோ ஒரு ஆள் மூலமாகவோ இல்ல வேற ஏதோ ஒரு விஷயத்து மூலமா தான் இந்த கொலைகளை பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயின் சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் டைம் நம்ம ஹீரோயின் சொன்ன இந்த ஸ்டேட்மெண்ட்டை கேட்ட பிறகு அந்த சீஃபே வந்து யோசிச்சு பாக்குறாரு, எஸ் ஒருவேளை இப்படி இருக்க வாய்ப்பு இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம ஹீரோயினை வந்து நான் அந்த சீஃப் வந்து என்ன பண்றாரு அப்படின்னா அவரோட வீட்டுக்கு கூட்டிட்டு போயிட்டு இன்ட்ரோ கொடுக்குறாரு. நம்ம சீஃபுக்கு ஒரு ஒய்ஃப், ஒரு சின்ன பொண்ணு வந்து இருக்கா. அதுக்கப்புறமா நம்ம ஹீரோயின் வீட்டுக்கு வந்து ஏதோ ஒரு விஷயத்த ரொம்ப டீப்பா ரிசர்ச் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அந்த சமயத்துல நம்ம ஹீரோயினோட வீட்டுக்கு வெளியே வந்து யாரோ கதவு தட்டுற மாதிரி சத்தம் கேக்குது. யாரு கதவை தட்டினாங்க அப்படின்னு சொல்லிட்டு திறந்து பக்கம் போவாங்க. பார்த்தா அங்க யாரும் இருக்க மாட்டாங்க. வீட்டுக்கு பின்னாடி ஏதோ ஒரு உருவம் நின்னுட்டு இருக்கிற மாதிரி தெரியும். உடனே நம்ம ஹீரோயின் கன்னை எடுத்துட்டு வெளியே போய் யாருன்னு பார்த்துட்டு இருக்கிற சமயத்துல அந்த உருவம் நம்ம ஹீரோயினோட வீட்டுக்குள்ள இருக்கிற மாதிரி தெரியும். உடனே வீட்டுக்குள்ள வந்து பார்த்தா நம்ம ஹீரோயினுக்கு ஒரு லெட்டர் வந்து அந்த உருவம் வச்சுட்டு போயிருக்கும். அந்த லெட்டர் யார் வச்சுட்டு போயிருப்பாங்க அப்படின்னா அந்த லாங் லெக்ஸ் அப்படிங்கிற அந்த சீரியல் கில்லர் தான் நம்ம ஹீரோயினோட வீட்டுக்கே வந்து ஒரு லெட்டரை வச்சுட்டு போயிருப்பான். அந்த லெட்டர்லயும் சம் சிம்பிள்ஸ்லாம் போட்டு லாங் லெக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்கோம். அதுல அவன் என்ன சொல்ல வரான் அப்படின்றது புரிஞ்சிருக்காது. ஆனா கடைசியா ஒரு விஷயம் சொல்லியிருப்பான், நீ என்னை பத்தின விஷயங்களை வெளியே சொன்ன அப்படின்னா உன்னையும் உன் அம்மாவையும் கொன்னுடுவேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் எழுதியிருக்கிறது அந்த லெட்டர்ல நம்ம ஹீரோயின் படிப்பாங்க. அது மட்டும் இல்லாம நம்ம ஹீரோயின் இன்னொரு ஒரு விஷயத்தையும் ஃபைண்ட் பண்ணுவாங்க. என்னன்னா அவன் அந்த கொலை பண்ண டேட் எல்லாம் காலண்டர்ல மார்க் பண்ணி அவங்க ஒரு விஷயத்தை கண்டுபிடிப்பாங்க. அவங்க மார்க் பண்ண அந்த ஷேப் வந்து ஒரு ட்ரையாங்கிள் ஷேப்ல வரும். அந்த ட்ரையாங்கிள் ஷேப் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த சாத்தானை பத்தி படிக்கக்கூடிய புத்தகத்துல இருக்கிறத நம்ம ஹீரோயின் கவனிப்பாங்க. சோ இந்த விஷயத்த வந்து அந்த சீஃப் போலீஸ் ஆபீசர் கிட்ட வந்து சொல்லுவாங்க. அப்புறம் இன்னொரு ஒரு விஷயத்தையும் சொல்லுவாங்க. என்ன அப்படின்னா இந்த கொலைகள் எல்லாமே வந்து அந்த வீட்டுல இருக்கக்கூடிய சின்ன குழந்தைக்கு பர்த்டே வரத்துக்கு ஆறு நாள் முன்னாடி நடந்திருக்கு, அப்புறம் ஆறு நாளைக்கு பின்னாடி நடந்திருக்கு. இதுதான் இன்னொரு ஒரு காமனான விஷயம் அப்படிங்கிறதையும் அவங்க கண்டுபிடிச்சு சொல்லியிருப்பாங்க. அப்போ நம்ம சீஃப் போலீஸ் ஆபீசர் ஒரு விஷயத்தை கேட்பாரு, அப்படின்னா இதுல ஒரு கொலை வந்து பதிமூணாம் தேதி நடந்திருக்கே, அதை பத்தி நீங்க என்ன சொல்ல வரீங்க அப்படின்னு கேட்கும்போது, இல்ல அதை பத்தி எனக்கே ஒண்ணுமே புரியல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயின் ஒரு ரிப்ளை கொடுக்குறாங்க.
இப்போ இவ்ளோ கொலைகள் நடந்த எல்லா இடத்துலயுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா சம்பந்தப்பட்ட அந்த பொண்ணும் செத்திருப்பா, அந்த வீட்டுல இருக்கிற எல்லாருமே செத்திருப்பாங்க. ஆனா ஒரே ஒரு குடும்பத்துல மட்டும் எந்த பொண்ணுக்கு பர்த்டேவோ அந்த பர்த்டே பொண்ணு செத்திருக்க மாட்டா. ஆனா அந்த குடும்பத்துல இருக்கிற எல்லாரும் செத்திருப்பாங்க. ஏன்னா அந்த பர்த்டே அன்னைக்கு அவ வந்து ஸ்கூலுக்கு போயிருப்பா, அதனால அந்த பொண்ணு மட்டும் உயிர் பொழைச்சிருப்பா. இப்போ இந்த விஷயத்த கண்டுபிடிச்சு நம்ம ஹீரோயின் வந்து போலீஸ் ஆஃபீஸர் கிட்ட சொல்லுவாங்க. அப்போ அந்த போலீஸ் ஆஃபீஸர் உடனே போய் நம்ம அந்த பொண்ணை பார்க்கணும் அப்படின்னு சொல்லுவாரு. அப்போ முதல்ல வந்து அந்த பொண்ணு தங்கி இருந்த ஃபார்ம் ஹவுஸுக்கு வந்து போவாங்க. அப்படி ஃபார்ம் ஹவுஸுக்கு போய் அவங்க ரிசர்ச் பண்ணும்போது அவங்களுக்கு வந்து சிலுவை பொறிக்கப்பட்ட ஒரு மரப்பெட்டி கிடைக்கும். அந்த மரப்பெட்டியை ஓபன் பண்ணி பார்ப்பாங்க. பார்த்தா அதுக்குள்ள ஒரு பொம்மை, உயிரோட இருக்கிற ஒரு மனுஷன் எப்படி இருக்குமோ அதே மாதிரி ஒரு பொம்மை இருக்கும். அந்த பொம்மையோட தலையில வந்து ஒரு சின்ன பால் மாதிரி இருக்கும். இப்போ இந்த பொம்மையை எடுத்துட்டு போய் ரிசர்ச் பண்ணி பார்ப்பாங்க. அந்த பாலையும் ஓபன் பண்ணி பார்ப்பாங்க. ஆனா அவங்களுக்கு எந்த ஒரு எவிடன்ஸுமே கிடைக்காது. அதுக்கப்புறமா அந்த பொண்ணை வந்து டைரக்டா மீட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு போவாங்க. அப்போ அந்த பொண்ணு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு சைக்காட்டிஸ்ட் ஹாஸ்பிட்டல்ல வந்து அட்மிட் பண்ணிருப்பாங்க. அவ வந்து ஒரு மனநல பாதிக்கப்பட்ட நோயாளியா ரொம்ப வருஷமா அந்த ஹாஸ்பிட்டல்ல இருந்திருப்பா. இப்போ அந்த பொண்ணு அந்த ஹாஸ்பிட்டல்ல போய் பார்க்கும்போது அந்த டாக்டர் வந்து சொல்லுவாரு, இவ்வளவு நாளா அந்த பொண்ணு பைத்தியக்காரி மாதிரி நடந்துட்டு இருப்பா, யாருக்குமே அடங்க மாட்டா. ஆனா ரீசெண்டா ரெண்டு நாள் அந்த பொண்ணு வந்து ரொம்ப சைலண்ட் ஆயிட்டா. ஏன்னா அந்த ரெண்டு நாளைக்கு முன்னாடி யாரோ ஒரு பர்சன் வந்து அந்த பொண்ணை பார்த்துட்டு போயிருக்காங்க. அதுக்கப்புறமா தான் அந்த பொண்ணுக்கு இப்படி ஒரு மாற்றம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த டாக்டர் வந்து சொல்லுவாரு. அப்ப அந்த பொண்ணை போய் விசாரிச்சு பார்த்ததுல ஹீரோயினுக்கு வந்து ஒரு மாதிரி பயமாயிடும். உடனே அந்த விசாரணையை முடிச்சுட்டு ஹீரோயின் வெளியே வந்துருவா. இப்போ நம்ம ஹீரோயினும் சீஃபும் வந்து சரி அந்த ஆள் வந்ததை நீங்க பாத்தீங்களா, யாரு எப்படி இருப்பான்னு உங்களுக்கு தெரியுமான்னு டாக்டரை கேட்கும்போது இல்ல அந்த டைம் வந்து நான் சீட்ல எல்லாம் வெளியே போயிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாரு. சரி அந்த ஆள் வந்து போயிருந்தா கண்டிப்பா ரிஜிஸ்டர்ல சைன் பண்ணிருக்கணும்ல அப்படின்னு கேட்கும்போது எஸ் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரிஜிஸ்டர் எடுத்துட்டு வந்து காமிச்சா பயங்கர ஷாக்கு. ஏன்னா அந்த ரிஜிஸ்டர்ல நம்ம ஹீரோயினோட பேரை போட்டு சைன் பண்ணிருப்பான் அந்த ஆளு, லீ பார்க்கர் அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம ஹீரோயினுக்கு ஒண்ணுமே புரியாது. இப்போ அப்படியே வந்து இவங்க மறுபடியும் ஆபீஸ்க்கு வருவாங்க. அப்பதான் வந்து நம்ம சீஃப் வந்து கேட்பாரு, நீ வந்து ஏதோ ஒரு விஷயத்த என்கிட்ட இருந்து மறைக்கிற, அந்த சீரியல் கில்லருக்கு உன்னோட பேர் வந்து எப்படி தெரியும்? உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு ஜூலை பதினாலு உன்னோட பிறந்தநாள். அப்ப கரெக்டா உனக்கு ஒன்பது வயசு இருக்கும். அப்போ ஜூலை பதினாலுக்கு முன்னாடி ஜூலை பதிமூணு அன்னைக்கு உங்க அம்மா கிட்ட இருந்து போலீஸ் ஆஃபீஸ்க்கு ஒரு கால் வந்துச்சு. நான் உன்னோட ஃபைலை வந்து மறுபடியும் பார்க்கும்போது இதை கண்டுபிடிச்சேன். எஸ், உங்க அம்மா வந்து கால் பண்ணி என்னன்னு தெரியுமா சொன்னாங்க, யாரோ ஒரு மர்மமான ஆள் எங்க வீட்டுக்குள்ள வந்திருக்கான் அப்படின்னு சொன்னாங்க. அந்த ஆள் யாரு அப்படிங்கறத உன் அம்மா கிட்ட நீ கேளு, நீ அதை பத்தி தெரிஞ்சுக்கிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு அந்த போலீஸ் ஆஃபீஸர் சொல்லுவாரு. உடனே நம்ம ஹீரோயின் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அவங்க அம்மாவை போய் பார்த்து அந்த ஆள் யாரு அப்படின்னு கேட்கும்போது இல்ல எனக்கு எதுவும் தெரியாது, நான் அதை பத்திலாம் எதுவும் சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா சொல்லிடுவாங்க. உடனே நம்ம ஹீரோயின் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அவங்களுடைய ரூமுக்கு போவாங்க. அப்போ அவங்க வாழ்ந்த அந்த ரூம் இருக்கும் இல்லையா, அந்த ரூமுக்கு போகும்போது ஒரு மரப்பெட்டியை வந்து அவங்க பார்ப்பாங்க. அந்த மரப்பெட்டியை ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது அவங்களுக்கு வந்து நிறைய போட்டோஸ் கிடைக்கும். ஏன்னா சின்ன வயசுல நம்ம ஹீரோயின் வந்து எப்பவுமே ஒரு கேமரா வச்சு எல்லாத்தையுமே போட்டோ எடுத்துட்டு இருப்பாங்க. அப்போ அந்த போட்டோஸ்ல ஒரு போட்டோல அந்த கொலைகாரனுடைய ஃபேஸை வந்து நம்ம ஹீரோயின் போட்டோ எடுத்திருப்பாங்க. உடனே இந்த போட்டோவை எடுத்துட்டு போயிட்டு அந்த சீஃப் போலீஸ் ஆஃபீஸர் கிட்ட நம்ம ஹீரோயின் கொடுப்பாங்க.
அதுக்கப்புறமா அந்த கொலைக்காரன் லாங் லெக்ஸை வந்து அரெஸ்ட் பண்ணிடுவாங்க. லாங்லெக்ஸை அரெஸ்ட் பண்ண பிறகும் அவன்கிட்ட இருந்து எந்த ஒரு விஷயத்தையுமே வந்து போலீஸால வாங்க முடியாது. Because அவன் தான் சஸ்பெக்டா அப்படிங்கிறது ஒரு பெரிய டவுட் தான். கொலை நடந்த எந்த இடத்துலயுமே வந்து அவன் இருந்ததுக்கான பிசிக்கல் எவிடன்ஸ் வந்து போலீஸ் கிட்ட இல்ல. பட் அவன் கைப்பட எழுதின லெட்டரு எல்லாமே வந்து அவனோட கையெழுத்து தான் அப்படின்றத கண்டுபிடிச்சிட்டாங்க. இன்னொரு ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அந்த கொலைகாரன் வந்து சாத்தானை வழிபடக்கூடிய ஒருத்தனா இருந்திருக்கான். அமெரிக்கால வந்து பாத்தீங்க அப்படின்னா சாத்தானை வழிபடுறது அப்படிங்கிறதுலாம் லீகலான ஒரு விஷயம் தான். ஸோ இதை வச்சுலாம் அவன் தான் வந்து கொலைகாரன் அப்படின்றதுனால அவனை வந்து அரெஸ்ட் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. பட் நம்ம ஹீரோயின் மட்டும் ஒரு விஷயத்த அழுத்தமா சொல்றாங்க. என்ன அப்படின்னா, அவன் கொலைகாரனா இல்லை அப்படின்னா கண்டிப்பா அவனோட கூட்டாளி யாரோ ஒருத்தவங்க இருக்காங்க. Because இவன் வந்து எந்த ஒரு கொலையிலுமே வந்து டைரக்டா இன்வால்வ் ஆகல அப்படின்னா வேற யார் மூலமும் வந்து அவன் இது எல்லா கொலையுமே செஞ்சிருக்கான். வேற யார் மூலியமாவும் வந்து இவன் கொலை செய்ய தூண்டி இருக்கிறான். ஸோ அது யாருன்றதை முதல்ல நம்ம விசாரிக்கணும். அதனால நானே போய் விசாரிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கொலைக்காரனை நேரடியா விசாரிக்க. அப்ப அந்த கொலைக்காரன் என்னென்னவோ சொல்லிட்டு கடைசியில வந்து உனக்கு வந்து யாரு என்னோட கூட்டாளின்னு தெரியணும்னா போய் உன் அம்மா கிட்ட கேளு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயங்கர ஷாக்கான ஒரு விஷயத்த சொல்லுவான். உடனே நம்ம ஹீரோயினுக்கு ஒண்ணுமே புரியாது. கடைசி அந்த கொலைகாரன் அங்கேயே வந்து சாத்தான் வாழ்க அப்படின்னு சொல்லிட்டு அவனோட ஃபேஸை வந்து அந்த பெஞ்சில் ரொம்ப வேகமா இழிச்சுக்கிட்டு கொடூரமா அந்த இடத்துல ரத்தம் வழிஞ்சு செத்து போயிடுவான். ஸோ எல்லாரும் வந்து நம்ம ஹீரோயினை தான் திட்டுவாங்க. நீ எதுக்கு வந்து போன, இருந்த ஒரு சஸ்பெக்டும் போச்சு, இப்போ முப்பது வருஷமா நடந்த இந்த கொலைகளுக்கெல்லாம் வந்து எந்த ஒரு முடிவுமே இல்லாம போகுது அப்படிங்கிற மாதிரி கத்துவாங்க. உடனே நம்ம வந்து நம்ம ஹீரோயின் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, சரி நம்ம அம்மா கிட்ட பேசி எப்படியாச்சும் அவங்கள கூட்டிட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இன்னொரு ஒரு லேடி ஆஃபீஸர் கூட அவங்க அம்மாவை பார்க்கறதுக்காக வீட்டுக்கு போவாங்க. அப்ப அவங்க அம்மாவை தேடி அவங்க மேல வந்த சமயத்துல அவங்க அம்மா வந்து ஹீரோயின் கூட இன்னொரு ஒரு போலீஸ் ஆஃபீஸர் வந்தாங்க இல்லையா, ஸோ அந்த போலீஸ் ஆஃபீஸரை துப்பாக்கியை வச்சு ஷூட் பண்ணிடுவாங்க. அப்புறமா நம்ம ஹீரோயின் வந்து வெளியே வந்து பார்த்துட்டு பயங்கரமா ஷாக் ஆகி போவாங்க. அப்ப பார்த்தா நம்ம ஹீரோயின் மாதிரியே ஒரு பொம்மை செஞ்சு வச்சிருக்கோம். அந்த பொம்மைய நம்ம ஹீரோயினோட அவங்க அம்மா வந்து ஷூட் பண்ணுவாங்க. ஷூட் பண்ண பிறகு அதுல இருந்து கருப்பு கலர்ல ஏதோ ஒண்ணு வந்து வெடிச்சு வெளியே வர மாதிரி இருக்கும். உடனே நம்ம ஹீரோயினுக்கு அந்த சமயத்துல வந்து மயக்கம் வந்துரும். அதுக்கப்புறமா தான் அவங்க கண்ணு முழிச்சு பார்த்த பிறகு எல்லா விஷயமும் தெரிய வரும். இவ்வளவு நாளா அந்த லாங் லெக்ஸ்க்கு ஹெல்ப் பண்ண ஒரு கூட்டாளி யாரு அப்படின்னா நம்ம ஹீரோயினோட அம்மாவா தான் இருந்திருப்பாங்க. நம்ம ஹீரோயினுக்கு ஒன்பது வயசு இருக்கும்போது இந்த லாங் லெக்ஸ் வந்து என்ன பண்ணுவான் அப்படின்னா நம்ம ஹீரோயினை கொலை பண்றதுக்காக வந்திருப்பான். ஆக்சுவலா இந்த லாங் லெக்ஸ் வந்து சாத்தானை வழிபடக்கூடிய ஒருத்தவன். சாத்தானுக்கு காணிக்கை செலுத்தணும் அப்படிங்கிறதுக்காக கரெக்டா பதினாலாம் தேதி பர்த்டே இருக்கக்கூடிய எல்லா பொண்ணுங்களையும் அவங்க வீட்டுக்கு வந்து ஒரு பொம்மையை அனுப்பி அந்த பொம்மை மூலமா வசிய மருந்து வச்சு அந்த குடும்பத்துல இருக்கிற எல்லாரையுமே சாகடிச்சு சாத்தானுக்கு காணிக்கை ஆக்கக்கூடிய ஒரு வினோதமான பழக்கத்தை அவன் கடைபிடிச்சிட்டு வந்தான். இப்போ இந்த மாதிரியான விஷயத்த இவன் டைரக்டா பண்ணா கண்டிப்பா போலீஸ் கிட்ட மாட்டிருப்பான். அதனால இவன் வந்து என்ன பண்ணிட்டான் அப்படின்னா நம்ம ஹீரோயினோட அம்மாவை வந்து அதுக்கு யூஸ் பண்ணிருப்பான். அதுக்கு காரணம் என்னன்னா நம்ம ஹீரோயினையும் கொலை பண்றதுக்காக அந்த லாங்லெக்ஸ் வந்து ஹீரோயினோட வீட்டுக்கு வரும்போது அவங்க அம்மா வந்து தன்னோட பொண்ணை எப்படியாச்சும் காப்பாத்தணும் அப்படிங்கிறதுக்காக நீ என்ன சொன்னாலும் நான் செய்யறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாக்கு கொடுத்திருப்பாங்க. அதனால என்ன பண்ணிருப்பான் அப்படின்னு சொன்னா நம்ம ஹீரோயினோட அம்மாவை தான் வந்து அவன் இதுக்கு யூஸ் பண்ணியிருப்பான். ஸோ எந்தெந்த குடும்பத்தெல்லாம் கொல்லணுமோ அந்தந்த குடும்பத்துக்கெல்லாம் நான் சர்ச்ல இருந்து வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கன்னியாஸ்திரி மாதிரி வேஷம் போட்டுக்கிட்டு ஒரு மெழுகு பொம்மையை எடுத்துட்டு போயிட்டு வைப்பாங்க நம்ம ஹீரோயினோட அம்மா. அந்த மெழுகு பொம்மை மூலமா வசிய மருந்து வேலை செய்ய ஆரம்பிச்சு அந்த வீட்டுக்குள்ள சாத்தான் வந்து அந்த வீட்டுல இருக்கிற எல்லாருமே ஒருத்தரை ஒருத்தர் கொன்னுக்கிட்டு கொடூரமா செத்து போயிருப்பாங்க. இதுதான் இவ்வளோ வருஷமா நடந்திருக்கு. கடைசியா வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம ஹீரோயினோட அம்மா வந்து அந்த இடத்த விட்டு நம்ம சீஃப் இருக்காரு இல்லையா, சீஃபோட வீட்டுக்கு போயிருப்பாங்க. சீஃபோட பொண்ணுக்கும் பதினாலாம் தேதி தான் பிறந்த நாள். அப்போ திடீர்னு வந்து ஃபோன் ரிங் ஆகும். மயக்கத்துல இருந்த நம்ம ஹீரோயின் வந்து எந்திரிச்சு அந்த ஃபோனை எடுக்கும்போது அந்த ஃபோன்ல வேற யாரும் வந்து பேசுவாங்க. என்னன்னா அந்த சீஃபோட பொண்ணு அவங்க குடும்பம் அழிஞ்சுதா இல்லையா, சீக்கிரம் வேலையை முடிங்க அப்படிங்கிற மாதிரி. அப்ப நம்ம ஹீரோயினுக்கு பயங்கர ஷாக்கு, என்னடா இது இவ்வளவு நாளா லாங் லெக்ஸும் நம்ம அம்மா மட்டும் தான் நினைச்சு இப்ப வேற யாரோ இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு உடனே காரை எடுத்துக்கிட்டு அந்த சீஃபோட வீட்டுக்கு வருவாங்க. வந்து பார்த்தா அதுக்குள்ள அந்த சீஃபோட வீட்டுக்குள்ள அந்த பொம்மையும் வந்துட்டு இருக்கும், அவங்க அம்மாவும் வந்திருப்பாங்க. கடைசியா நம்ம ஹீரோயின் வந்து அவங்க கையில இருந்த துப்பாக்கியை வச்சு அந்த சீஃபை வந்து கொன்னுடுவாங்க. அப்புறம் அவங்க அம்மாவை வந்து கொன்னுடுவாங்க. ஆனா அந்த பொம்மையை ஷூட் பண்ணலாம்னு நினைக்கும் போது துப்பாக்கியில வந்து தோட்டா இருக்காது. இதோட இந்த படம் வந்து முடியும். கண்டிப்பா வந்து இந்த படம் பார்ட் டூ வரும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன்.